என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் வாழ்க்கையில் ரொம்ப மகிழ்ச்சியான நாள்னால் கண்டிப்பாக இந்த ராமநவமிக்கு நாம் செஞ்ச ஒரு சின்ன விஷயம் என் வாழ்க்கையில் ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்தது. உண்மையிலேயே அப்பா இதை செய்ய சொன்னதுனால தான் இதை செஞ்சேன். ஏன்னா எனக்கு இந்த ஐடியாலாம் எப்பயுமே வராது. அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு தான் இது நடந்தது. இதை கொடுக்க வச்ச அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். ஏன்னா ஒரு மனிதர்களை மனிதர்களாக மதிக்கணும், அதுதான் பாபா சொல்லியிருக்கிறார். எவ்வளோ பெரிய விஐபியை நான் ராமநவமியில் கூப்பிட்டுருந்தா வந்திருப்பாங்க நம்ம ஆலயத்துக்கு. எனக்கு அவங்கெல்லாம் ஒரு விஐபியாக இல்லை, உண்மையிலே இவங்க தான் என்னுடைய விஐபி. இவங்களுக்காக நான் எப்பயுமே அப்பா நம்ம கூட இருந்து அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னு சொல்லி அப்பா நமக்கு சொன்ன ஒரு உத்தரவு. எனவே ரொம்ப மகிழ்ச்சியான நாள் ராமநவமியில் எனக்கு ரொம்ப பிடிச்சதும் இதுதான். சாய்ராம்.
தான். ஆனாலும் நாம அவங்களுக்கு நிறைய மரியாதை கொடுக்கணும். நம்ம கோயில் சார்பாக அவங்களுக்கு அந்த விஐபி தான் கூப்பிட்டு இருக்கிறோம். ஏன்னா நான் கூப்பிட்டா பெரிய பெரிய விஐபிலாம் வருவாங்க. உண்மையிலே சொல்றேன், நான் நோட்டீஸ் கொடுத்தேன்னா நம்ம கோயிலுக்கு பெரிய பெரிய ஆள் வருவாங்க.
சார் உள்ள வந்துங்க. நேரம்.
எனக்கு கண்டிப்பா அவங்களுக்கு நாம எப்பயுமே ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஏன்னா நம்ம வீட்டு குப்பை எடுக்கிறதுக்கு நாம தயங்குவோம். நம்ம பிள்ளைங்களை எடுத்து போய் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் எல்லார் வீட்டையும் குப்பையும் கலெக்ட் பண்ணி எல்லா இடத்துலையும் போய் கொடுத்து அதை நம்ம ஏரியாவை ஓரளவுக்கு சுத்தம் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க மேலே போயிருப்பாங்க. ஆனால் நம்ம கோயில்ல அப்படி இல்லடா, யார் உனக்காக சேவை செய்யறாங்களோ அவங்கள கூப்பிடலாம் அப்படின்னு பாபா உத்தரவு கொடுத்தாரு.
தட்டில் எடுத்தாந்து போடுறா, மோரெல்லாம் மோரெல்லாம் எடுத்தாந்து கொடு.
நம்ம ஏரியாவில் நம்மளால முடிஞ்ச ஒரு 10 பேர் வேலை செய்யறாங்க. நீங்க டெய்லி பாபா கொடுக்க சொன்னதுனால உண்மையிலே அது பெரிய பரிசாக இருக்கும். முதல்ல அவரை அறிமுகப்படுத்திடலாம்.
போங்க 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 போங்கம்மா.
வாங்க, நீங்க வாங்க, வாங்க, நீங்க வாங்க.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
இவரை ஆல்ரெடி நான் சந்திச்சேன். இவரை நான் கொரோனா காலத்துல இருந்தே எனக்கு தெரியும். எனக்கு இப்ப தெரியாது, கொரோனா காலத்துல இருந்தே எனக்கு தெரியும்.
கிட்ட போய் எடு, கிட்ட போய்.
ஏன்னா நான் கொரோனாவில் மாட்டிக்கிட்டேன். நான் இவரு ஒவ்வொரு நாளும் வந்து என் கூட பேசுவாரு. உண்மையிலேயே நான் சொல்றேன், பெரிய பெரிய விஐபி கூப்பிடுறதுல எனக்கு பெரிய மகிழ்ச்சியே இல்லை. இவங்கள மாதிரி ஆளுங்களை கூப்பிட்டு கொடுக்கும்போது தான் எனக்கு உண்மையிலேயே பெரிய எனக்கு மனசு திருப்தி. பாபா தான் பெரிய. பாபா இருக்கிறாரு.
அப்படியே கொடுத்துட்டு அப்படியே மூணு பேர்.
பெரிய பெரிய ஆளுங்க உங்களை மாதிரி ஆட்கள் கூட தான் இருக்கணும். ஓகேங்களா?